சில பேர் வந்துட்டு அடிக்கடி வந்து ஸ்கேன் எடுத்து, ஸ்கேன் எடுத்து பேபி வந்துட்டு எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு கேட்கக்கூடிய ஆட்களும் இருப்பாங்கல்ல மேம். அவங்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல விரும்புறீங்க?
ஸ்கேன் ரேடியேஷன் கிடையாது. அல்ட்ராசவுண்ட் நம்ம பண்றதே எதுக்குன்னா, it is a safe scans தான். ரேடியேஷன் இல்லாதனால ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஆனா அடிக்கடி பண்ணணுன்றது அவசியம் இல்ல. ஏதா மூமெண்ட்ஸ் இல்லாம போகுதா பேபிக்கு, உங்களுக்கு ஏதோ நீங்க உங்களுக்கே ஒரு மாதிரி நெகட்டிவா ஃபீல் பண்றீங்க, இல்ல எனக்கு பேபி மூமெண்ட் நேத்துலேருந்தே தெரியல அப்படின்னா நீங்க ஸ்கேனுக்கு வாங்க. இல்ல ஏதாச்சும் ஃப்ளூயிட் மாதிரி வெளியே வருது, டவுட்டா இருக்கு அப்படின்னா ஸ்கேனுக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் திங் நான் என்ன சொல்வேன்னா, எதர் கால் த ஆப்ஸ்டெட்ரிஷியன், இல்லையா நீங்க நேரா ஸ்கேனுக்கு வாங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா ஸ்கேனுக்கு நேரா வாங்க, நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவோம். பட் தேவையில்லாத அலைச்சல் வேண்டான்றது தான் என்னோட சைடு. ஸோ அதனால தேவைப்படுறப்ப ஸ்கேன் எடுத்துக்கோங்க. That is more than enough.